அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். சுருக்கமாகவும் விளக்கமாகவும் குற்றமில்லாத சில சொற்களினால் தெளிவுபட சொல்ல முடியாதவர் சொல்வதை பிழையாகவும் மீண்டும் மீண்டும் சொல்வதையே விரும்புவார். சொல்லும் சொல்லில் மாசற்ற கருத்துக்களை உரைப்பது சான்றோர்களின் ஆற்றல் என்ற ஆறுமுக பெருமானே. குரு நமக்கு என்ன, எப்படி, எவ்வாறு, எவ்வளவு கற்றுக் கொடுத்தார் என்று பாராமல் நாம் எதை கற்றுக்கொண்டோம் என சிந்திக்க வேண்டும். குருவின் அருளால் எத்தகைய அனுபவம் பெற்றோம், தர்மத்தால் எத்தகைய ஆற்றலை அடைந்தோம், எந்த அளவிற்கு ஞானம் பெறுவதற்கு நமது தகுதியை வளர்த்து கொண்டோம் என ஆராய வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மகான்களின் ஆற்றலை உணர முடிந்த மாந்தர்களுக்கு வாழும் மகானின் ஆற்றலை அருளை உணர முடிவதில்லையே, ஏன்? இருளில் வாழும் மாந்தர்கள் இறந்த காலத்தில் நடந்ததை கூறினால் மட்டுமே நம்பிக்கை கொள்வதால் நடப்பதையோ இனி நடக்கப் போவதையோ கூறினால் அதில் நம்பிக்கை இருப்பதில்லை. உடலிலும் வாழ்விலும் உடனே மாற்றம் வேண்டும் என சிந்திக்கும் மாந்தர்கள் இவை இரண்டும் இயற்கைக்கு உட்பட்டது என சிந்திப்பதில்லை. மாற்றம் உருவாவது உணர முடியாது, நிலை உயர்வதையும் அறிய முடியாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான மகான்களின் கூற்று படிப்படியாக மாற்றங்களை உருவாக்கும். நிலையற்ற பொருளை சேர்ப்பதற்கே இக்கலியுகத்தில் பாடுபட வேண்டியிருக்கின்றது என்றால் நிலையான ஞானத்தை பெறுவதற்கு எத்தகைய பாடுபட்டு போராடி வெற்றி பெறுவது என்பது எத்தகைய கடினம் எனில் ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் செயலும் தவமும் உயர்ந்த நிலையை உணர வேண்டும். சிந்திக்கும் சமயத்தில் இத்தகைய மகானை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வம் மனதில் உருவாக வேண்டும். முருகனின் பெருமையை தமிழில் கேட்பது அருமை புதுமை. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.